அபுதாபியில் கட்டுமானத்தில் இருந்த வாட்டர் வேர்ல்டு நீரியல் பூங்காவின் ஒரு பகுதியில் பயங்கரமான தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. அபுதாபியின் யாஸ் தீவில் உள்ள வாட்டர் வேர்ல்டு நீரியல் பூங்கா புதியதாக கடந்த டிசம்பர் மாதம் 16,900 சதுர மீட்டர் பரப்பளவில் துவங்கி விரிவுபடுத்தும் பணிகள் நடைபெற்று வந்த நிலையில் நேற்று இந்த பயங்கரமான தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. கட்டுமான பணியில் இருந்த நேரத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை மதியம் 2 மணியளவில் பயங்கரமான தீ விபத்து ஏற்பட்டதாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். அதிர்ஷ்டவசமாக உயிர் சேதங்கள் எதுவும் ஏற்படவில்லை என்றும் உடனடியாக தீயணைப்பு சிவில் பாதுகாப்பு குழுக்கள் சம்பவ இடத்திற்கு வந்து பயங்கரமாக போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்துள்ளதாக அபுதாபி காவல்துறை கூறியுள்ளது. விபத்து ஏற்பட்ட பகுதியை அபுதாபி காவல்துறையினர் தங்கள் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்ததாகவும் இதனால் நேற்று வாகன ஓட்டிகள் தங்கள் பயண இடங்களை அடைய வேறு வழிகளை பயன்படுத்துமாறு அபுதாபி காவல்துறையானது கேட்டுக் கொண்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.